පොලිසියට හාමුදුරු මේ ගානවා. දැන් இந்த உயிர் போனாலும் அதுக்கு ஸ்ரீலங்கா போலீஸ் தான் பொறுப்பு.
மதம் பரப்பாத ஒரு மதம் சைவ சமயம்.
கதைச்சா பிரச்சனை.
ஐயோ,
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நிற்கக்கூடியது வந்து இப்போ தையிட்டியில் நேற்றைய நாளில் கூட இந்த தையிட்டி சம்பந்தமாக ஒரு காணொளி வெளியிட்டிருந்தனால் இந்த நயினாதீவினுடைய பிக்கு இங்கே வந்து சில விஷயங்களை வந்து பார்வையிட்டு சில தகவல்களை வந்து சொல்லிட்டு போயிருந்தவர். இதுக்கு தானும் ஆதரவாக நின்று செய்து தருவேன் என்ற மாதிரி மக்களோட பக்கம் நிற்பேன் என்ற மாதிரி சொல்லியிருந்தவர். மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு பூரண நாள் பௌர்ணமி தினத்தில் வந்து அவர்களுடைய போராட்டம் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்குது. இன்றைக்கும் போலீசாருடைய அடக்குமுறைகள், அதை தாண்டி இன்றைய நாள் இங்கே வரக்கூடியவர்கள் இங்கே இந்த போராட்டத்தை கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா அங்கே வாயில் பகுதியில் நின்று போலீசார் பதிவுகளை மேற்கொண்டு தான் இந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்படியா ஒரு அச்சுறுத்தும் முகத்தில் வந்து போலீசார் இன்றைய நாளில் அந்த வீதியால் யார் யாரெல்லாம் உள்ளுக்கு வரையணுமோ அவை எல்லாருடைய பெயர்களும் வந்து அந்த இடத்துல பதிவு செய்து தான் இன்றைக்கு இங்கே வர்றதுக்கு அனுப்பினோம். அப்படியாக இன்றைய நாளிலையும் எந்த விதமான ஒரு தீர்வும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் முரண்பாடுகளோட இந்த போராட்டம் இடம்பெற்று கொண்டு தான் இருக்குது. தொடர்ந்து இன்றைய நாளில் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த விஷயங்களை பார்க்கலாம்.
இன்றைய நாளில் குறிப்பாக 3ஆம் தேதி இன்றைய நாளில் வந்து புதிதாக ஒரு பெரிய அளவிலான புத்தர் சிலையை இங்கே கொண்டு வருவதாக வந்து சொல்லியிருந்தார்கள். ஆனாலும் அது பின்னர் நடைபெறாது என்ற மாதிரியான அறிவிப்புகளும் வெளியாகி இருந்தது. இந்த இங்கே இருக்கக்கூடிய பிக்கு வந்து அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தார். அதே சமயம் இங்கே நில மீட்பு உரிமை போராட்டம் என்று பதாகைகள் கூட இந்த நாளில் பல்கலைக்கழக மாணவர்களால் வந்து இந்த பதாகை வந்து அங்கே காட்டவிடப்பட்டிருக்குது. தையிட்டி பகுதியில் இந்த போராட்டம் இடம்பெறக்கூடிய இந்த பிரதேசத்தில்.
உங்களுக்கு ஒரு பணி தந்திருக்குது, அதுல வந்து நிக்கிறவன் உங்களுக்கு ஒரு மனிதாபிமானம் இல்லையா? இந்த புத்த விகாரை சிங்கள பௌத்த மக்கள் வழிபட என்ன விடுறீங்க? நாங்கள் போக இயலாது. இந்த விகாரைக்கே ரெண்டு பிக்குமார் அடிபடுற கட்டம் தான் இந்த விகாரையில நடக்குது. சட்டவிரோதமான விகாரையை கட்டி இருக்கிறது ஒரு பிக்கு, தன்னுக்கு 20 ஏக்கர் 20 பரப்பு காணி இருக்குன்னு சொல்லி நிற்கிற ஒரு நாக விகார பிக்குவும் இருக்கிறேன். இதான் நீங்கள் அந்த பிக்குவுக்கு கையளித்து அவர் தன் சொந்த காணியை மக்களுக்கு கொடுக்குறது. ஏன் நாங்க சொன்னாங்களா மாற்று காணி தர சொல்லி? சட்டம் இருக்குதானே சொல்றியா? இந்த நாட்டுல சட்டம் இருக்குது, சட்ட முறைப்படி தான் எல்லாம் நடக்க மாட்டேன். ஆனா எங்க சட்டம் இருக்குது? எங்க சட்டம் இருக்குது?
தமிழனுக்கு முழங்கை வர.
சும்மா நாங்க ஒரு உரிமைக்காக போராடினா கைது செய்வீங்க, உடனே சிறையில் அடைப்பீங்க. இதுதான் உங்களோட தொழில். இன்று மட்டும் நாங்கள் ஒரு சிறை கைதிகளாகவும் ஒரு அடிமைகளாகவும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த பூமியில. சொல்றது தெற்காசிய நாடுல இலங்கை ஒரு பாதுகாப்பு நாடு சர்வதேசத்தில் அறிவிக்கப்படுது. ஆனா இந்த தமிழருக்கு எந்த வித பாதுகாப்பும் இல்லை.
இன்றைக்கு நாங்க வந்து இதுல நிற்க வேண்டியது இல்லையே. எங்களுக்கான உரிமையை நீங்க வழங்கினால் நாங்கள் இன்றைக்கு ஒரு தமிழராக இந்த இனத்தை நாட்டில வாழ வர மாட்டோம். ஏன் நாங்கள் உங்களோட வந்து போராட போறோம்? எங்களை பூமியில எங்களை சுதந்திரமாக வாழ விடுங்க. நீங்க எப்ப எங்களுக்கான உரிமைகள் அனைத்தையும் தந்து இந்த நாட்டுல யுத்தம் இல்லாம இனக்கலவரம் இல்லாம வாழ விடுவீங்களோ அன்றைக்கு நீங்களும் நிம்மதியாக வாழ்வீர்கள், நாங்களும் நிம்மதியாக வாழ்வோம். வடக்கு கிழக்கு தமிழற்ற தாயகம் என்றதையும் நாங்கள் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறோம். உங்களுக்கு எங்களால உங்களோட நடுவே சண்டை பிடிச்சு கொண்டு எங்களோட எத்தனை உறவுகளை இழந்திருக்கிறோம். நீங்க இன்றைக்கு எங்களை இழப்புக்குள்ளதான் தள்ளி கொண்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு இதை கதைச்சோன்னா கொண்ட நாளைக்கு இதுக்கு கதைச்சால் பயங்கரவாத தடை சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம் என்று சொல்லி மாறி மாறி கொண்டே தள்ளுறீங்க. ஒரு மத உங்களோட மதத்தை பழி வர்றதுக்கு இன்னொரு மத குருவை கைது செய்கிறீர்கள். அதுதான் உங்களோட பண்பாடும் பல ஒரு அரசியல் நோக்கமும். நாங்களும் எத்தனை காலத்துக்கு போராடுறோம் இந்த நாட்டுல. தமிழனா பிறந்ததுக்காக போராடி போராடி எங்களோட உயிர் இருக்க மட்டும் நாங்க போராடி சாக வேண்டியதான் எங்களோட நிலப்பாடு. நீங்கள் இப்படியே வச்சுக்கொண்டே இருப்பீங்க. இன்றைக்கு நான் வரையதான் பார்த்தேன், இந்த பலாலி ராணுவ முகாமில இருந்து இவ்வளவு தூரமும் ராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில இருக்கு. இவ்வளவு மாற்ற காணி என்று பார்த்தா தமிழற்ற தனியார் காணிகள், அவங்களோட பரம்பரை சொத்துகள், அவங்க எங்க இருந்து உழைக்கிறது, அவங்க எப்படி வாழ்றது? அப்ப நீங்கள் எல்லா தேசத்தையும் பௌத்தமயமாக்கலாமா ஆக்கி எங்களை எல்லாம் நசுக்கி உங்களோட அடிமை கூலிகளா வச்சிருக்க பாக்குறீங்க. இதுல எத்தனை தமிழர்கள் போலீசுகளை இருக்கிறீங்க?
சிரிக்கிறவங்க எல்லாம் தமிழர் தான்.
ஓ சீக்கிரம்
சிரிக்கிற பாச விளங்கி சிரிக்கிறவன் முழு பேரும் தமிழர் தான். வெக்கப்படுங்க, நீங்கள் தமிழாக்களா இருந்தோண்டு வெக்கப்படுங்க.
ஒரு ஒரு புத்த விகாரையை கட்டி பிடிச்சு கொண்டு இருக்கிறீங்களே, இவ்வளவு பேர் உண்டாக்கி தங்களோட சொந்த காணிக்கா போராடுறாங்க. நீங்க ஒரு விகாரையை பிடிச்சு கொண்டு தான் எல்லாருக்கும் உரிமை வழங்குறீங்க.
தமிழன்ன்றதான் இதே இல்லை.
விகாரைக்கு விகாரையே புத்த விக்குகள் அடிபடுகினா அப்படியான ஒரு பௌத்தமயமாக்கெல்லாம் நீங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஏன் நீங்க தொல்லியல் திணைக்களம் திணைக்களம் என்று சொல்லி பௌத்த விகாரைகளை கட்டி எங்களை பௌத்தமயமாக்கல், அந்த பௌத்தமயமாக்கல் நாட்டுக்குள்ள நாங்கள் ஒரு அடிமையாக இருக்கணும் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நான் சொல்றோம், நாங்க சொல்றோம், ஒரு தமிழன் இருக்க மட்டும் எங்கட நாட்டை நாங்க விட மாட்டோம். எங்கட நாடு கிடைக்கும் வரை நாங்க தொடர்ந்து போராடுவோம். எங்கட உயிர் இருந்தாலும் இல்லையானாலும் பரவாயில்லை, அடுத்த சந்ததி என்னாலும் நிம்மதியா இந்த நாட்டுல வாழ ஓடும். எவ்வளவுக்கு நாங்கள் உங்களோட சண்டை பிடிக்கிறது?
அது இல்லையா, அதுக்குள்ளால போடுவாங்க.
இப்ப நாங்களும் உங்களையும் அடிச்சு பிடிச்சு கொண்டு நாங்களும் போகலாம் எங்கட இடத்துக்கு. எங்கட மண் எங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க ஒரு சட்டம் வச்சிருக்கிறீங்க, இதை மீறி போனால் உங்களை கைது செய்வேன். எங்களை போராடுங்கள் போராடுங்கள் நீங்க தான் கலவரத்தை இது வன்முறைகளை தூண்டுறீங்க. நாங்க வன்முறை எங்கட நிலத்தை நீங்க எங்களுக்கு விடுதலை செய்தால் நாங்கள் வந்து சுதந்திரமா இருக்கிறோம், வாழ்றோம், எங்கட வாழ்வாதாரத்தை கொண்டு போறோம், எங்கட நாட்டுல நிம்மதியா வாழ்றோம். அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு புத்த விகாரையை கட்டி வச்சுட்டு எங்களை வன்முறைக்கு தூண்டுறது நீங்க. பிறகு அதுக்கிட்ட சொல்றது நாங்கள் வாரம் போராடுறோம், கலகத்தை ஏற்படுத்துறோம்.
தமிழனை அடக்கி ஒடுக்க பார்க்காதீங்க. இனியும் ஒரு இனிவார சமுதாயத்தையாவது நிம்மதியா வாழ விடுங்க. நாங்களும் காலாதி காலத்துக்கு எத்தனை பேரை யுத்தத்துல எத்தனையோ உயிர்களை தியாகம் செய்திருந்தோம். எத்தனை அப்பாவி மக்களை கொண்டு இந்த ஒரு உரிமைக்காகத்தான் அவங்களும் போராடினாங்க. இன்றைக்கு அவங்களும் இந்த தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் எங்களோட நிலத்தை கூட நாங்கள் மீட்க முடியாத ஒரு நிலையில இன்றைக்கு நிற்கிறோம். நீங்கள் என்ன கேட்டா வேடிக்கையா பாக்குறீங்க எங்களை. எத்தனை காலத்துக்கு நாங்கள் இப்படி கிடக்கிறது?
அவனுக்கு அது கதைக்க சிரிப்பு சிரிப்பு.
உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். ஏன்னா உங்களோட வீட்டு பிள்ளையையும் உங்களோட நிலத்தையும் உங்களோட சொத்துக்களையும் இழந்திருந்தா உங்களை ஒவ்வொருத்தருக்கும் வலி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் இழப்புகளை சந்திக்கல, அதான் உங்களுக்கு தெரியல. உங்களை சம்பளத்துக்கு வந்து நிற்கிறீர்கள். மாதம் மாதம் 75,000மோ 50,000மோ 1 லட்சமோ தாராங்க. இதுல வந்து போட்டு யூனிஃபார்மை போட்டுட்டு நாங்க காசு எடுத்துக்கொண்டு போறோம். எங்களோட வீட்டு குடும்பத்தை பாக்குறோம். இன்றைக்கு நாங்க வந்து உங்கள்ட்ட போராடுறோம். நீங்க சொல்லுங்க, நீங்க உங்களோட இதை ராஜினாமா செய்யுங்க. ஐயோ இந்த இதுக்கு நாங்க போக மாட்டோம். உங்களை மனிதாபிமானம் இருக்கணும்டா. எங்களுக்கு வந்து காவல் நிக்கிறீங்க. நான் என்ன நிக்கிறேன்.
அவருக்கு சொல்லணும் இல்லக்கா, நீங்கள் இல்லைங்க.
எங்கட பூமியில எங்களுக்கு எந்த இடத்துல நிக்கிறதுக்கு உரிமை இருக்கு.
எங்களுக்கு வெயில் பட்டா அவருக்கு சொல்லிட்டா நிக்கணும்.
ஏன் நீங்க இல்லையேன்னு சொல்றீங்க? நான் இதுல நிக்கிறேன் ஐயா, எனக்கு தலைவிடி, எனக்கு காய்ச்சல் ஏலாது, நான் இதுல நிக்கிறேன். நான் என்ன, நான் சுதந்திரமா எங்களை இருக்க விடுறீர்கள் இல்ல?
அது இந்த போட் அதுதான், அந்த எல்லை அதுதான். அது நீங்க அங்க நில்லுங்க, நீங்க
எங்கட பூமியில நாங்கள் எவ்வளவு சுதந்திரமா நிக்கணுமா நிக்கலாம். நீங்கள் என்னன்னு கேட்டா இல்லைன்னு தள்ளி விடுறேன்னு நிக்கிறீங்க.
ஓ கிட்ட கிட்ட வாங்க, கிட்ட கிட்ட எல்லாம் நெருக்கி போடு, இல்லாம போடு.
என்ன ஐயா, என்ன ஐயா, எங்கட பூமியில எங்களை நிக்க விடாம நீங்கள் எந்த நேரமும் பிரச்சனை ஏற்படுத்துறீங்க?
காத்து போகாத அளவுக்கு நெருக்குங்க, பெருசா போட்டு காத்து போகாத
என்ன இப்படி பிடிக்க போறீங்களா விலை போட்டு?
காத்து கூட போயிரும்.
ஐயா, நாங்க சுதந்திரமாக, இது எங்கட தேசம், எங்கட மண், எங்கட நிலம், எங்களுக்கு உரிமை இருக்கு. எங்களுக்கு நடமாடும் சுதந்திரம் இருக்குது, கருத்து சுதந்திரம் இருக்கு, எல்லா சுதந்திரமும் இருக்குது.
தள்ளி இல்லைங்க, கட்டி பிடிக்க போறாள்.
அதை விட்டுட்டு நீங்கள் என்னன்னு கேட்டா இதுல வந்து நின்ற என்னைய நீங்க தள்ளி கொண்டு எங்கால கொண்டு விடுறேன்னு நிக்கிறீங்க. இது போகல, ஏன் போகல? என்னப்பா நீங்க ஒரு புத்த விகாரியை கொண்டு வந்து இதுக்க வச்சு போட்டு புத்த சாமியை சாட்டி நாட்டை கைப்பற்ற நிற்கிறீங்க. அந்த நேரம் கூடிய எங்களை உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எத்தனை நாங்கள் உயிர்களை இழந்திருக்கிறோம், பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொண்டியல்.
புத்தர் சொன்னார் கள்ளக்காணி பிரியுங்க.
அதான் புத்தரை கொண்டு வந்து அது கடவுள்னு சொல்றீர்கள், பெரிய மதத்தை வழிபடுறீர்கள், பெரிய அவரை வணங்கி தான் எல்லாம் செய்கிறீர்கள். ஆனா பார்த்தா அவரை வச்சு கொண்டு காணிகளை அபகரிக்கிறீர்கள், இன்னொரு தண்ட காணிகளை.
பண்பு தெரியுமா உங்களுக்கு? அடுத்த முறை எழுதி கொண்டு வாங்க.
எங்கட இன்றைக்கும் ஒரு சொல்லிட்டு போவோம், மதம் பிறப்பாத ஒரு மதம் சைவ சமயம். நாங்கள் இன்றைக்கு எந்த இடத்துலையும் போய் எங்கட கோயில்களை கட்டி கட்டி இடத்தை பிடிக்கல, ஆக்கிரமிக்கல. எங்கட தேசத்தை நீங்க வந்து இன்றைக்கு நாங்க சொல்றோம் எங்களுக்கு. ஐயா நான் இப்ப குளிருக்கு நிக்கிறேன் ஐயா, நான் குளிருக்கு ஐயா. இந்த எங்கட ரோட்டு ஐயா, ஐயோ ரோட்டுல எங்கட ரோட்டு.
என்ன அடிக்க
நீங்க நீங்க வேற ஐயா சும்மா இருக்கிறது எங்களை கலவரத்தை உண்டாக்காதீங்க.
පාර බ්ලොක් කරන්න එපා පසරේ. පාර බ්ලොක් කරන්න එපා පසරේ. පසරේ පාර බ්ලොක් කරන්න එපා පසරේ.
நாங்க எங்களுக்கு வருவோம், இருப்போம், போவோம், எல்லாம் செய்வோம். ஏன் பாதை உங்களோட எழுதியிருக்கா?
පාර බ්ලොක් කරන්න එපා.
பாதை உங்களோட எழுதியிருக்கா? எந்த இடம் காணி இருக்கிறதுக்கு என்ன உரிமை? நீங்க காணியை விடுங்க, புத்தரை அகற்றுங்க, அவங்களோட சொந்த காணியை கொடுங்க, பிரச்சனை முடிஞ்சது.
இது சைட், இதுதான் சைட்.
உங்களை நீங்க தான் அடாத்துக்கு நிக்கிறீங்க.
உங்களுக்கு சைட் தெரியாது.
நீங்க அங்கால போங்க, நாங்க போய் நிப்போம். நீங்க அங்கால போங்க, போங்க அங்கால, நீங்க போங்க அங்கால, நீங்க போங்க, நீங்க போங்க, நாங்க போவோம், நீங்க போங்க அங்கால.
சட்ட ரீதியா எங்களுக்கு எங்களை எதிர்க்கிறீங்க என்ன? எங்களுக்கு தான் நீங்க பாதுகாப்பு தரணும். நாங்க சட்ட ரீதியா போராடுறோம். அந்த பக்கம் சைட் தான், அந்த பக்கம் சைட் தான். அது சைட் தான், ரோட்டில் தான் அது சைட். அங்கேயும் நாங்க நிக்கலாம்.
විනියෝගයට විනියෝගයට
சட்ட ரீதியா எங்களுக்கு எங்களை எதிர்க்கிறீங்க என்ன? எங்களுக்கு தான் நீங்க பாதுகாப்பு தரணும். நாங்க சட்ட ரீதியா போராடுறோம். அந்த பக்கம் சைட் தான், அந்த பக்கம் சைட் தான். அது சைட் தான், ரோட்டில் தான் அது சைட். அங்கேயும் நாங்க நிக்கலாம். சட்ட ரீதியா எங்களுக்கு எங்களை எதுக்கு நீங்கள் என்ன? எங்களுக்கு தான் நீங்க பாதுகாப்பு தரணும். நாங்க சட்ட ரீதியா போராடுறோம். அந்த பக்கம் சைட் தான், அந்த பக்கம் சைட் தான். அது சைட் தான், ரோட்டில் தான் அது சைட். அங்கேயும் நாங்க நிக்கலாம்.
சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை. எமது நிலம், எமது நிலம், இந்த மண், இந்த மண் தையிட்டி மண் ராணுவமே.
என்றுமில்லாது கண்காணிப்பை மேற்கொள்ளக்கூடிய கேமரா, அதாவது மேலே நீங்கள் பார்க்கலாம் ட்ரோன் கேமராவின் மூலமாக கண்காணிப்பு நடவடிக்கைகள் கூட இன்றைய நாளில் இங்கே இடம்பெற்றது வந்து மக்களை வந்து பெருமளவில் வந்து ஒரு அச்சத்தையும் வந்து என்ன நடக்க போகிறது என்ற அந்த ஒரு ஒரு அச்சமான சூழ்நிலை வந்து இன்றைய நாளில் இந்த இடத்துல வந்து இந்த போராட்டம் நிகழ்த்தக்கூடிய மக்கள் மத்தியில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டு இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இது சம்பந்தமாக அறிவிப்புகளை வெளியிட்டு கொண்டிருக்கிற நீதிமன்றத்தில் பிறக்கக்கூடிய அந்த அறிவிப்புகள் எல்லாமே வெளியிடப்படவிருக்கிறதால வந்து மக்களை வந்து ஒரு அச்சுறுத்தும் முகமான செயற்பாடுகள் வந்து இன்றைய நாளில் காவல்துறை ஈடுபட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கே வரும் பொழுதே வந்து உள்ளுக்கு நுழையக்கிலேயே அங்கே வாயில் பகுதியில் பிரதான வீதியிலேருந்து இதுக்குள்ளுக்கு தையிட்டிக்கு வரக்கூடிய இந்த வீதியில் கிட்டத்தட்ட அங்கே இருந்து ஒரு 500 மீட்டருக்கும் அதிகமான தூரம் இருக்கும். அந்த தூரத்துக்கு முன்னுக்கு நின்று வரக்கூடியவர்களுடைய அடையாளத்தை வந்து பதிவு செய்து தான் அனுப்பியிருந்தார்கள். நான் வரும்பொழுது கூட என்னுடைய வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை வேண்டி அதை பதிந்து தான் அனுப்பியிருந்தார்கள். என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது சாதாரணமாக பதிகிறோம் என்ற மாதிரியாக சொல்லிவிட்டிருந்தார்கள். ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த பதிவு நடவடிக்கைகள் ஈடுபட்டிருந்தார்கள் என்றதை வந்து அறியக்கூடியமாக இருந்தது. நான் இந்த இடத்துக்கு வந்த பிறகு எல்லார்ட்டையுமே பதிஞ்சிருக்கிறார்கள்.
ඔයගොල්ලන්ට මෙහාට නියෝගයක් තියෙනවා. හරිද? අපි ප්‍රශ්න අහන්න එන්න එපා. අපි ඔයගොල්ලත් එක්ක අමනාප
வாகனம்
නවත්තන්න පුළුවන්.
JCB வந்துச்சு.
නෑ නෑ නෑ.
நீங்க கொஞ்சம் யோசிங்க.
මේ මහත්තයෝ අමනාප
JCB வந்துச்சு தானே,
உங்களுக்கு வந்து நீதிமன்றத்தால இவங்களை இதுல நிக்க வேணாம்னு சொல்லி ஓர்டரும் கொடுத்துருக்காங்க.
මේ ඔක්කොම වීඩියෝ වෙනවා. මේ අධිකරණත් යනවා. හරි.
சமாதானத்தை சீர்குலைக்கிறதுக்கு வேண்டாம் தான் ஓர்டர் வந்திருக்கு.
இல்ல அப்ப நீங்க குடிக்க போறேன்னா நீங்க குடிங்க. இல்ல கேஸ் இருந்தா அவரை இருந்தா நீங்க குடிக்கிறேன்னா குடிங்க.
சரி
ලාස්ට් ටයිම් එයා අරෙස්ට් කරලා එයාට පනිෂ්මන්ට් දාලා ඒක තමයි එයා දැන් පුටුවේ ඉන්නේ.
இல்ல நீங்க சொல்றதுதான் சரி சரி விடு. அவங்க அவங்களுக்கு வேற நீ, எங்களுக்கு வேற நீ, அவங்களுக்கு வேற நீ, எங்களுக்கு வேற நீ.
නැත්තම් එයා ඉන්නවා. ඔයා අර අධිකරණ තමයි එයා පුටුවේ ඉන්නේ දැන්.
வேற நீதி, வேற நீதி, அவங்க வேற நாடு, நாங்க வேற நாடு.
හරි හරි thank you very much.
நீங்க வந்து இப்படி எங்களுக்கு சொல்றதுதான் சமாதானத்தை சீர்குலைக்குது.
අපි සාමාන්‍ය තමයි කතා කරන්නේ.
ඔගොල්ලෝ මේව ඇවිල්ලා මේව කියනකොට තමයි සාමය ඒක පාවිච්චි කරන්නේ.
அது உண்மை, அது நடக்குது. எங்கட
අපි නීතියෙන් තමයි අපි ඉන්නේ. කෝට්සි උසාවියේ ඕඩර් එක දීලා තියෙන්නේ සමාදානத்தை සීර්කුලකම හාමුදුරුවෝ වந்திருந்தா அப்படி தூக்குவீங்களா?
ඔයා දැන් සුමංගල දේවගේ
තිරිකෝමලින් පොලිසියට හාමුදුරු මේ ගානවා. දැන් මම ඔයාට ගන්න නෑ.
ආ එංග වන්නීங்க.
පෙන්නනවා මේව ගානවා කියලා. ඒකට තාම ඔයගොල්ලෝ ඇක්ෂන් කරලා නෑ.
අරස් කළා.
පොලිසියෙන් ඉඳලා ඔයගොල්ලන්ගේ ලොකු අයිති
අරස් කරලා කොයිද දාලා තින්නේ? ඒගොල්ලෝ ආමුදුරු උසාවි මැගසින් දාලා නෑ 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 අරස් කරන්නේ නෑ.
தமிழ் හාමුදුරුවෝ මෙතන ඉන්න බෑ කියන්නේ. திருகோணமலையில பிக்கு கன்னத்துல அறையிற மட்டக்களப்புல பொலிசியங்க தொப்பிய මේ හාමුදුරු කෙනෙක් ගලවනවා ගානවා ඕගොල්ලෝ දන්නවා මේක.
அது விளங்கணும் அவைக்கு. நாங்க உங்களுக்கு நல்ல மரியாதை தாரோம்.
ඒකට ඔයගොල්ලෝ මුකුත් කරන්නේ නැහැ. අපි මෙතන ඉඳලා සාමයෙන් අපි කියන
අපි ඕගොල්ලන්ට අමනාප නෑ
ඔයගොල්ලෝ මෙතන ඉන්න එපා, මට ඉන්න එපා, අතන යන්න ඉතන යන්න කියලා
ආගම ක්‍රෝවි ඔක්කොම එකම තමයි.
சாமி சாமி தயவு செய்து
වෙනසක කාණ්ඩ
பிடிக்கிறனா பிடிக்கட்டும், என்ன அரஸ்காரனோட அரஸ்காரன் பிரச்சனை இல்ல. அதான் அடிச்சு உடைச்சு அந்த உங்களோட தெல்லிப்பல ஓஎஸ்சி எல்லாம் அடிச்சு உடைச்சு இங்க உடம்பே இல்லாம நிக்கிறேன். மெடிக்கல் ரிப்போர்ட்
சண்டை பிடிக்க வேண்டியது
வந்து நான் ஓரமா தான் இருந்தேன்னா யாரோ வந்துதான் கெட்ட விதத்துல வந்து இருக்க சொல்லி போராட்டத்துக்கு வச்சு. சரியா? எங்களுக்கு அப்படி இதுல வந்து இருக்கணும்னு தேவை இல்ல.
நாங்கள் அதால ரோட்டு அபே ரோட்டு அபே மற்ற ரோட்டு
வாகனம் வந்து நாங்க எழும்புறோம்னு தானே சொல்றோம். வாகனம் வந்து அந்த ரோட்டு வந்து வாகனம் வந்து பாவிக்க கண்ண பேச நீங்க நீதிமன்றத்துல கதைங்க.
சைட்லயே கதிரையை போட்டிருந்தா ஓகே தான்.
இந்த ரோட் மக்கள் ஃபுல்லா ரோட் எப்படி மறைப்பீங்க?
இந்த ரோட்டை நீங்க விட்டு நில்லுங்க, பாதையை விடுங்க.
இந்த ரோட்டை விட நீங்க நீங்க இந்த ரோட்டை விடுங்க.
நீங்க மறைச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்ப நீங்க மறைச்சு கொண்டிருக்கிறீங்க. ஓ அங்கண்டா போலீஸ்ல போனா அங்கண்டா நீங்க பாறை உங்களுக்கு
பேரியர் போட்டு செக் முன்னுக்கு பேரியர் போட்டு எல்லாரும் பதிகிறீங்க. ஏன் பதியணும்? ஒவ்வொருத்தருக்கும் வர்றதுக்கு உரிமை இருக்குது. ஏன் இஸ்ரா 15 வரணும், இஸ்ரா 15 வரணும், போலீஸ் ஐ 15 வரணும், පාරේ පංච එහෙම කරන්න බෑ, එහෙම කරන්න බෑ.
கதைக்கிறான்.
ඉස්සර පංච කරනවානේ පාරේ යන්න ඔක්කොම කැමති නෝ.
நான் நிக்கிறேன், நான் இருக்கிறதால நிக்கிறேன். மயங்கி விழுந்தா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டேன், ஆம்புலன்ஸ்ல அதான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு நான் நிக்கிறேன். நான் ஏழான கல்ல போட்டு இருந்தது, நான் இதிலே நிக்கிறேன். நான் இருக்க மாட்டேன், எனக்கு கதையில இருக்க மாட்டேன். நான் மயங்கி விழுந்தா அதுக்கு ஸ்ரீலங்கா போலீஸ் தான் பொறுப்பு. எந்த உயிர் போனாலும் அதுக்கு ஸ்ரீலங்கா போலீஸ் தான் பொறுப்பு. ஆம்புலன்ஸை கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிட்டு ஒரு மெடிக்கல் பேஷண்ட் எப்படி ட்ரீட் பண்ணினோம். ஒரு மதத்தலைவர், தமிழ் துறவி ஒரு மதத்தலைவரை எப்படி ஸ்ரீலங்கா போலீஸா ட்ரீட் பண்றாங்க, இது நல்ல உதாரணம். நான் நிக்கிறேன், நான் கதற தேவையில்லை.
ஐயா நடுவுல நிக்க வேணாம், கதிரையில நிக்க வேணாம்.
இப்ப நீங்களும் கரையெல்லாம் நினைக்கிறீங்க.
இல்ல இல்ல, நாங்கள் அது ஒதுங்குறோம். வாகனங்கள் வந்தா ஒதுங்குறோம்.
எங்க பாதையை போடுங்க, பாறை போட்டீங்களா? ரைட், ஓகே.
நீங்களும் கரையால நில்லுங்க. நீங்க ரெண்டு பக்கம் கரையால நில்லுங்க. நாங்க போய் வரலாம். பன்சலைக்கு நாங்க போய் கும்பிடுவோம். நாங்க புத்தமா நாங்க வணங்குறோம். நாங்க கொழும்புலையும் போய் கும்பிட்டு தான் இருக்கிறோம். நாங்க அங்க போய் கோயில உடைக்க போறோம் இல்ல. நாங்க அவ்வளவுக்கான மதத்துல நாங்க
இல்ல, கதைக்க கதைக்க தான் பிரச்சனை. நீங்க அம்புட்டிய வேற எங்க தூக்கி வச்சிருந்தீங்க? தோல்ல தூக்கி வைக்கிறீங்க. சரிதானே? கதைச்சா கதைச்சா பிரச்சனை, கதைச்சா பிரச்சனை, கதைச்சா பிரச்சனை. நாங்க கதைக்க இல்ல. சரி, அம்புட்டி வேற நீங்க எங்க தூக்கி வச்சிருந்தீங்க? அவர் பங்கு நிக்கிறார், எல்லாம் எங்களுக்கு தெரியும். கதைக்க வேணாம், நாங்கள் எங்க பக்கத்துல நிக்கிறோம். பிரச்சனை அண்டையும் கதைச்சா பிரச்சனை வந்தது.
தமிழ் செய்தாலும் எதிராக இருக்குது.
சரிதானே? நாங்க பிரச்சனை இல்லாம தான் போராட்டம் செஞ்சு கொண்டு வரோம். ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்க வீட்டு சொல்லி நாங்கள் அங்கே போக வச்சிருக்கோம். நீங்க உங்களோட பக்கத்துல பாருங்க. சரி சரி சரி.
මේ මහත්තයා මේ උඩ ඩ්‍රෝන් එක තියලා දාලා තියෙන එක හරිද? හරි වැඩක්ද? අපිට ඕකට අපිට බයක් නෑ. අපි ඊට වඩා කිබිර් බැලුවා, මල්ටි බැරල් එක බැලුවා, ඔක්කොම බලලා තමයි මේ ඇවිල්ලා ඉන්නේ.
කක්කූසි බැරල් එකත් බැලුවා. ඔයගොල්ලෝ දැම්ම කක්කූසි බැරල් එකත් බැලුවා. 1990 අපි බැලුවේ. ඔන්න සීපලේන එකෙන් ගෙනලා කක්කූසි බෝම්බ එක දැම්මා. හරිද? ඒකත් බලපු මිනිස්සු තමයි අපි. අපිට ඕක ගානක් නෑ. නමුත් අපි කරන්න නායකනේ.
චුට්ටක්වත් කල්පනා කරලා වැඩ කරන්නකෝ.
මොනවද කරන්නේ?
මේ ඉන්න தமிழ் මිනිසුන්ට ආරක්ෂාවට ඔයාලා ඇවිල්ලා ඉන්නවා කියලා කියනවා.
ඕක අපරාධේ වැඩ.
ඒ වුණාට ආරක්ෂාවද මේකද ආරක්ෂාව?
නෑ.
නෑ අර පැත්තට ගන්න, අර පැත්තෙන් ඉන්න ඒ පික්කුණාන්නේව ගන්න.
පයින් අනිවාර්යෙන්. යනවා වැඩ.
මේ පැත්තට ගන්න එපා. මේ මිනිස්සු ඉන්නේ මේ පැත්තේ.
අපි ඔක්කොම ඕගොල්ලන්ගේ ඉදිරියනේ ඉන්නේ.
தமிழ்ல சொன்னார். அது பாக்குறவங்க தமிழ்ல.